அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்று நாம் எப்போது கூற வேண்டும், அதற்கான அர்த்தங்கள் என்ன என்பதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நமக்கு எந்த துன்பம் நடந்தாலும் அப்போது நாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்று கூற வேண்டும். இதற்கான பொருள் என்னவென்றால், நிச்சயமாக நாங்கள் அல்லாஹுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாங்கள் அவனிடமே திரும்பி செல்பவர்கள் என்பதுதான் இதன் பொருளாகும். இதை நாம் நமக்கு எவ்வித துன்பம் வந்தாலும் அல்லது ஒருவரின் மரணத்தின் போதோ ஆறுதல் கூறுவதற்காக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறுகிறான், நபியே, பொறுமையுடையோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. பொறுமையுடையோர்களாகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள். இத்தகையோருக்குத்தான் அவர்களின் ரப்பிடமிருந்து ரஹ்மத்தும் அருளும் காத்திருக்கின்றன. இன்னும் அவர்கள்தாம் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறியுள்ளான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், எந்த முஸ்லிமை அல்லாஹ் சோதித்தாலும் அவர்கள் கூறட்டும், அல்லாஹ் கூறிய இந்த வார்த்தையை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் என்று கூறிவிட்டு ஒரு துஆவை ஓத சொன்னார்கள். யா அல்லாஹ், இந்த சிரமத்தை எங்கள் வாழ்வில் இருந்து நீக்கிவிடு, இதைவிட சிறந்த ஒன்றை, நீ எடுத்ததை விட சிறந்த ஒன்றை எனக்கு கொடுத்துவிடு என்று துஆவை ஓதுமாறு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவர் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிக்கிறார்கள். அவர்களுடைய கணவர் இறப்பதற்கு முன்பு சிறந்த கணவராக இருந்துள்ளார்கள். அவர்கள் இறந்ததும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், அபூ சலமாவை அல்லாஹ் எடுத்துவிட்டான், அபூ சலமாவை விட சிறந்தவரையா அல்லாஹ் எனக்கு கொடுக்க போகிறான் இந்த துஆவின் அடிப்படையில் என்று கேட்டார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். இந்த உலகத்திலேயே அவரை போன்று சிறந்த மனிதர் யாரும் இல்லாத முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். அபூ சலமாவை விட சிறந்தவர்கள் இந்த பூமியில் யாரும் இல்லை என்று அவர்களாகவே நினைத்தார்கள். ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அல்லாஹ் கொடுத்தான். எனவே நமக்கு எவ்வித துன்பம் வந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மிடம் எடுத்ததை விட சிறந்த ஒன்றை தருவான் என்று அல்லாஹ்விடம் முழு நம்பிக்கை வைத்து அல்லாஹ் கூறிய இந்த துஆவை கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக சிறந்த ஒன்றை நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.